இந்த கோசா குமாரிக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்றது? போனை எடுத்தும் தொலைய மாட்டேங்கிறாத்தா. சீ, காலையில இருந்து நாலஞ்சு வாட்டி ஃபோன் அடிச்சிட்டேன், எங்க தான் போனாலும் தெரியல. ஐ, கூகுள் போட்டோ மெமரிஸ்ல என்னமோ காட்டுதே பாப்போம். எவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த போட்டோ. ச்சே, இந்த போட்டோ இருந்ததை இவ்வளோ நாள் பார்க்காம போயிட்டனே. எவ்வளோ சூப்பரா இருக்கு. இனிமே இதைத்தான் எடுத்து தீப்பியா வைக்கணும்.
காலையிலே என்னத்தை போட்டு உழம்பிட்டு கிடக்கா இவ? போய் பாப்போம்.
<laughs> இந்த பிரபஞ்சம் கண்ட பேரழகு.
ஆனா வாய் தான் ஒரு ஊரளவு. ஐயோ திரும்பிட்டாளே.
என்ன சொன்ன?
ஒன்னும் இல்ல அலாய், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
யாரு நீ? விளையாட்டுக்கு சொன்ன, இத நான் நம்பணும்.
காலையிலே சண்டைக்கு வந்துடாத, நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன் தான், எனக்கு நேரமாயிட்டு.
எகி நில்லுக்கி போயந்தாங்கோழி ஓடுற என்ன நீ? நின்னு ஒழுங்கா பதில் சொல்லிட்டு போ.
ஐயோ இப்போ நான் என்ன பண்ண?
ஏய், காது கேக்குதா கேட்கலையா? ஒழுங்கா இங்க திரும்பிரு, இல்லாட்டி வாங்கி கட்டிட்டு போயிடாத. காலையிலேயே சொல்லிட்டேன்.
அலாய், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்ன அலாய்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. நாங்க பேசுறதுக்கு நீங்க பஞ்சு டைலாக் பேசுறீங்களா? பஞ்சு டைலாக்கு.
சும்மா தானே பேசணும்னு சொல்றேன். மடி எதுக்கு எங்கிட்ட தேவையில்லாம வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க?
ஓ, நான் உன்கிட்ட வம்பிழுத்தேன். ஒழுங்கா ஓடிரு சொல்லிட்டேன். காலையிலேயே அவ்வளவு கடுப்புல இருக்கேன். மடி மாத்திரத்தை கிளப்பாத போயிரு.
சீ, உங்ககிட்ட மனுஷி பேசுவாளா? எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கி. போய் தொலை.
அப்ப நீ மனுஷி இல்ல, நீனே ஒத்துக்கிட்டியா? போ போ, கிளம்பு கிளம்பு.
முதல்ல நீ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. இன்னைக்கு எதுனா நாடகம் நடிச்சுட்டு சுத்தாத லீவு போடுறதுக்கு.
அட, ஹோம்ஒர்க் வேற பண்ணல. இப்ப என்ன பண்ண கடவுளே? ஏதாவது ஒண்ணு பண்ணி லீவு போடணுமே. நான் என்ன சொன்னாலும் எங்க அம்மா நீ நம்ப மாட்டே. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணும் தெரியலையே. ஏய், ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டலா இல்லையா? ஆட்டோ வந்துட்டு சீக்கிரம் வாங்கல்வ. ஐயோ, எங்க அம்மா கத்த ஆரம்பிச்சுட்டே. இப்ப என்ன பண்ண கடவுளே? நின்னு நின்னு கால் தான் வலிக்குது. காலு காலு, அட ஆமா காலு காலு வலின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தப்பிச்சிட வேண்டியதா. இன்னைக்கு எப்படியாச்சும் ஃபுல்லா ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டு நாளைக்கு பள்ளிக்கூடத்துல போய் நல்ல புள்ளன்னு பேர் எடுத்துடணும். யோத்தி, நான் ஆட்டோ வந்துரும் வந்துரும் நாய் மாதிரி தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கேன். இங்க இது ஒண்ணு யூனிஃபார்ம் மாத்தாம கொள்ளாம நிக்கிறது பாரு. ஆ, அம்மா என்னால காலை ஊன கூட முடியலையே. என்னது, காலை ஊன முடியலையா? ஏ அலாயி, ஏ என்னாச்சு காலுக்கு? ஐயோ, வலி தாங்க முடியலையே, வலிக்குது. வலி தாங்க முடியலையா? எட்டி காலுக்கு என்னாச்சு சொல்லு. அம்மா தெரியலம்மா, திடீர்னு கால் ஊனவே முடியலம்மா, ரொம்ப வலிக்குது. நீ கையெடு, அம்மா பாக்குற கையெடு. வேண்டாம், நீங்க நசுக்குவிய. கையெடு பாக்கட்டும், பார்த்தா தானே தெரியும். கையெடு கையெடு பாப்போம். ஆ, நான் தான் சொன்னேன் தானே, நீங்க அமுக்குவீன்னு. போங்க. அது சரி, கையையும் காலையும் வச்சிட்டு ஒரு இடத்துல அடங்கி இருந்தா தானே. பொட்ட புள்ள மாதிரியே அடங்கி இருக்குதுவே. சீ.
எம்மா நான் ஒண்ணுமே செய்யலம்மா, திடீர்னு கால் ஒரு மாதிரியே வலிக்க ஆரம்பிக்குது. அடிபுடி போட்டிருப்ப மடி, சும்மா கால் வலிக்குமாக்கும்? புள்ளையா நீ? எப்பா பெரிய தொல்லையா இருக்கே நீ உண்மைக்கும். நீ கிளம்பு வா, நானே உன்னை பள்ளிக்கூடத்துல கொண்டு விட்டுட்டு வாரேன். மடி இந்த காலை வச்சு நடந்தா போவ, ஆட்டோல நானும் உன் கூட வாரேன் வா. ஐயோ என்ன இது, அம்மா கூட பள்ளிக்கூடத்துக்கு வாரேன்னு சொல்லுதே. நான் பள்ளிக்கூடத்துக்கு போக கூடாதுன்னு நடிச்சேன். எங்க அம்மா அதுக்கு மேல இருக்கும் போலயே. எனக்கு செத்தேன்.
இன்னைக்கு என்ன போட்ட ஆக்டிங் வேலை செய்யலையோ? எந்திரிச்சு கிளம்பு. இன்னைக்கு நீ என்ன ஆனாலும் பள்ளிக்கூடத்துக்கு போயே ஆகணும்னு அம்மாங்க கத்திட்டு கிடக்கு.
நான் ஒன்னும் ஆக்டிங் போடல சரியா? எனக்கு உண்மைக்குமே கால் வலிக்குதுக்கு. எனக்கு கால் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது.
எந்த கால் வலிக்குது காட்டு பாப்போம்.
ஐயோ அவசரத்துல அம்மாட்ட எந்த காலை காட்டணும்னு மறந்து போச்சே. சமாளிப்போம்.
என்ன எந்த கால் வலிக்குதுன்னு கேட்டா கீழே குனிஞ்சு உட்காந்துருக்கே, எந்த காலுன்னு மறந்து போச்சா? நடிப்புக்காரி.
அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லைக்கு, நீ வேற தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு கால் வலி தாங்க முடியலைக்கு, எனக்கு அதுல பேச்சே வர மாட்டேங்குது. இடது கால் ரொம்ப வலிக்குது.
ஐயோ அப்பா, அப்படியே நான் நம்பிட்டேன். உனக்கு கால் வலிக்குதா? காலு நடிப்புக்காரி. உன் நடிப்பை யாரும் நம்ப மாட்டாங்க இங்க. ஆ எம்மா எம்மா,
உனக்கு இந்த அடிலாம் காணாது, ஏறி மிதிக்கணும். நான் நடிக்கிறேன், நீ வந்து பாத்தியா? நல்லா உளுந்து கடை. ஏ ரெண்டு பேரும் அங்க இன்னும் என்னதான் செய்றீங்க? வாங்க சீக்கிரம்.
திமிரு பிடிச்சவளை எதுக்கு இப்ப என்னை தள்ளி விட்ட கீழே?
ஆ சும்மா விளையாட்டுக்கு தள்ளி விட்டேன்.
பொய்காரி, நடிப்புக்காரி. உன்னை பத்தி சொன்ன உடனே உனக்கு உடனே கோபம் பொத்துக்கிட்டு வந்துரும் போல. நீ பொய்காரி தாங்கி, நீ வியானுக்குன்னே நடிக்கிற ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு.
உன்னைய இப்ப என்ன பண்ற போறக்கி?
எம்மா
ஏக்கி ஏன் அலாயி இவ்வளவு நேரமும் இந்த காலு தானே வலிக்குது வலிக்குதுன்னு ஒப்பாரி வச்சிட்டு கிடந்த, இப்ப இந்த காலை வச்சு அவளை எப்படி நீ ஏறி மிதிச்சக்கி? ஆ? நாடகமா நடிச்சிட்டு திரியிற நீ நாடகம். இரு, இன்னைக்கு காலை உண்மையாவே நான் உடைச்சு விடுறேன் பாரு. பொய்காரி, ஸ்கூலுக்கு போறதுக்கு வலிக்குது வலிக்கு. எம்மா நான் நடிக்கலமா? வாய மூடிக்கி. நடிப்புக்காரி, எப்ப பார்த்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு ஒரு கள்ளத்தனம் உனக்கு. கொண்ட புழுவ திருவி எடுத்துருவேன்.
எங்கிட்ட இடது கால் வலிக்குதுன்னு சொன்னாமா, உங்ககிட்ட வலது கால் வலிக்குதுன்னு சொல்லியிருக்கா. நடிப்புக்காரி, எப்ப பார்த்தாலும் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பா இவ.
ஆமா நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன், இவன் நடிக்கவே மாட்டா. போய்க்கி, நீயும் பொய்காரி தான். வாய பொத்துறியா இல்லையா வாயை கிழிச்சு தச்சு போடுவான் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை எஞ்சி பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புக்கி. இம்மா கால் வலிக்குதும்மா. வாயை கிழிச்சு உப்பு வச்சு போடுவான் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை பண்ணி எந்திக்கிறியா இல்லாட்டி நானே இந்த காலை பிடிச்சு உடைக்கட்டாக்கி. ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்லா படிச்சு என்னென்ன மாதிரி வேலையில இருக்குது வலுவ. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாரு, படிச்சு நல்ல மார்க் எடுத்து அப்பா அம்மாக்கு எவ்வளவு பெருமை வாங்கி கொடுக்குதுவ. நீங்க எவ்வளவு இருக்கியல்வளே. எம்மா நான் மார்க் ஒழுங்கா தானே எடுக்கிறேன், மடி எதுக்கு என்ன திட்டிக்கிட்டே இருக்கியே? கூட கூட வாய் பேசிட்டு இருந்த மடி நடக்கிறது வேற ஆம் சொல்லிட்டேன். ஒழுங்கா எஞ்சி பள்ளிக்கூடத்துக்கு ஓடிரு, இல்லாட்டி பாத்துக்க மடி தூப்பானடி தான் உழு ரெண்டு பேருக்கு ஆம் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அம்மா என்ன எதுக்கு திட்டுறீங்க? நான் ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு தானம்மா கிளம்பிட்டு இருந்தேன். இந்த நாடகக்காரி அழுகுறான்னு தானே வந்தேன்.
அவதான் ஒரு நாள் பூரா ஒப்பாரி வச்சுக்கிட்டே சுத்துறாளே, அவ என்னைக்கு தான் அழாம இருந்திருக்கா. நீ முதல்ல போ, போய் கிளம்பு போ. எப்போ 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 கொஞ்ச நேரத்துக்கு மனுஷனுக்கு படபடப்பு உண்டு பண்ணிட்டா.
கால் வலிக்குது, ஊன முடியலன்னு சொல்லிட்டு. யாத்தே, என்ன போய் பேசிட்டு சுத்துது இந்த புள்ள? ஒழுங்கா படிக்கிற வழிய போகாம அது இதுன்னு சொல்லி கள்ளத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த திருவி படவ திருவியாம் சொல்லிட்டேன். எம்மா அம்மாவா அம்மா வாய மூடிக்கி. ஒழுங்கா பாலை காய்ச்சிட்டு வாரதுக்குள்ள நீ Dress மாத்திட்டு வந்து நிக்கல. ஆம் சொல்லிட்டேன், நடக்கிறது வேற. ஆம் சொல்லிட்டேன். எம்மா எம்மா, இந்த பாவப்பட்ட பிள்ளையை ஹோம்வொர்க்கிலிருந்து காப்பாற்ற இந்த பூமியில் யாருமே இன்னும் பிறக்கவில்லை என்று தெரிந்தவுடன், என் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது என்று தெரிந்தவுடன் நான் மட்டும் ஏன் இன்னும் காலை இழுத்துக்கொண்டு நடித்துக் கொண்டிருக்க வேண்டும்? நார்மலாவே நடப்போம். அட நார்மலாவே நடந்துட்டு போயிருவோம். அதான் பள்ளிக்கூடத்துக்கு போறதுன்னு ஆயிடுச்சுல்ல, போய் பாத்துக்கலாம். சொன்ன போயே ஒழுங்கா சொன்னா அங்க வலது காலு இங்க இடது காலுன்னு சொல்லி என் காலுக்கு நானே ஆப்பு வச்சுக்கிட்டேன். என்ன சத்தம், இன்னும் நீ கிளம்பலையா? தொடப்பத்தை எடுத்துட்டு வரவா? எம்மா நான் கிளம்பிட்டேன்.